இன்று நான் புதிய மனிதன் சிறுகதை. ஆசிரியர் தனராஜ் அவர்கள். சுகமில்லாமல் இருக்கிறோம் என்பதை ஒப்புக்கொள்வதே கசப்பான ஒரு காரியமாக இருந்தது சங்கரனுக்கு. உடல்நலம் இல்லாத காரணத்தால் ஒருவருடைய உதவியை நாடுவது, அந்த நபர் ஒரு டாக்டராகவோ தாதியாகவோ இருந்தால் கூட அவனுடைய சுதந்திரத்தின் எல்லைகளை மீறுவதாக அவன் எண்ணினான். வெளியே காற்று இல்லாமல் கனமாக மழை பெய்து கொண்டு இருந்தது. அது அவனுடைய வெறுமையான கண்கள் நோக்கி கொண்டும் இருந்தது. அந்த மழை தாரைகளை காட்டிலும் சன்னமான பல நினைவு தொடர்கள் அவன் நெஞ்சில் வலைகளாக பின்னிக் கொண்டிருந்தன. அந்த வலைகளில் சிக்குண்டு அவனையும் சிக்க வைக்க முயலுவன போல பல உருவங்களும் தோற்றங்களும் அங்கே தவித்து கொண்டு இருந்தன. ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து கொண்டு ஜன்னலுக்கு அருகில் வந்து நின்று கொண்டு வெளியில் பார்த்தான். அவன் நின்று கொண்டு இருந்த இடம் ஒரு மாடி வீட்டின் பிற்பகுதி. வீட்டின் பின்புறம் கொஞ்சம் தூரம் வரையிலும் வயல்களும் அதற்கு அப்பால் ஒரு ரயில் பாதையும் அந்த மழையில் ஓர் எழிலுடன் தெரிந்தன. அந்த இயற்கையெல்லாம் அவனை ரசிக்க விடாதபடி அவன் நெற்றி லேசாக விண் விண் என்று தெரித்து கொண்டிருந்தது. அவனையும் அறியாமல் அவனுடைய விரல்கள் அவனுடைய நெற்றியை வருடின. காப்பி என்ற குரலை கேட்டு அவன் திடீரென திரும்பி பார்த்தான். பிரேமா காப்பி கோப்பையை கட்டில் அருகில் இருந்த மேஜையின் மேல் வைத்தாள். தனது எல்லைக்குள் பிரவேசித்துவிட்ட ஓர் அந்நியனை காணும் விரோத உணர்ச்சியோடு அவளை நோக்கினான். வெகு இயல்பாக தலை உயர்த்தி அவனை பார்த்த அவள் அவனது தோற்றத்தைக் கண்டு துணுக்குற்றது நன்றாகவே தெரிந்தது. முகம் சிறுத்து போய் கருமை அடைந்து அவனுடைய முப்பத்தைந்து வயதையும் வெளிப்படுத்தும் ஒரு விகாரத்துடன் அவன் நின்றான். அவள் பாவ மாற்றங்களை அறிந்த சங்கரன் தான் நலமில்லாமல் இருப்பது இவ்வளவு நன்றாக தெரிகிறதா என்று எரிச்சலுடன் எண்ணினான். உங்கள் உடம்புக்கு என்ன ஜுரமா என்று கேட்டுக்கொண்டே அவனை நெருங்கினாள் பிரேமா. அவன் ஏதும் சொல்லுவதற்கு முன்னாலேயே அவன் நெற்றியிலே கையை வைத்து பார்த்தாள். அவள் தீயாக எரிந்து கொண்டு இருந்தது. அவள் எதிர்பாராத விதமாக திடீரென அவள் கையை உதறி தள்ளினான் சங்கரன். அவள் அவனை வியப்போடு பார்த்தாள். எனக்கு உடம்பு நன்றாகத்தான் இருக்கிறது என்று எரிந்து விழுந்தான் அவன். தன்னை இந்த உலகத்தோடும் மற்றவர்களோடும் பந்தப்படுத்த முயலும் ஒரு கருவியாக எண்ணி அவளை வெறுத்தான். எதுவும் சொல்ல தோன்றாமல் அவள் உள்ளே செல்ல திரும்பினாள்.
இரவு பார்த்த பிரேமாவா இவள்? அளவற்ற ஆசையினை தூண்டிலாக்கி அணைப்பின் கிறக்கத்திலே நெஞ்சோடு நெஞ்சாய் இணைந்து படைப்பின் ரகசியத்தை வென்ற வேளையிலே காதோடு காதாய் கேட்டாளே, எனக்கு உங்கள் குழந்தை தேவை என்று. அதே பிரேமாவா இவள்? அலுவலகத்தில் சங்கரனுக்கு பெயர் சந்நியாசி. தன்னுடைய இருபதாவது வயதிலே அங்கு வேலைக்கு சேர்ந்தது முதல் அவன் யாருடைய நட்பையும் இதுவரையிலும் சம்பாதித்தது இல்லை. வீட்டிலே அவன் மனம் அடைந்த சூடு தணியவே இல்லை. தன்னை நெருங்கியவர்களைக் கண்டு அஞ்சி ஓட்டுக்குள்ளே கால்களையும் தலையையும் இழுத்து கொள்ளும் ஆமையைப் போல தனக்குள்ளே ஒடுங்கினான். ஒரு வீட்டின் மாடியில் நிரந்தர பிரம்மச்சாரியம் என்ற வைராக்கியத்துடன் குடியிருந்து அவன் பிரேமாவோடு தொடர்பு கொண்டது மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, பிரேமாவுக்கும் அவனுக்குமே ஆச்சரியமாக இருந்தது. அவள் அந்த அலுவலகத்துக்கு புதிதாக மாற்றலாகி வந்தவள். அவள் வந்து சேருவதற்கு முன்னமே அவளை பற்றிய கதைகள் வந்து சேர்ந்தன. முன்பு வேலை பார்த்த இடத்தில் யாரோ ஒரு இளைஞனுடன் நெருங்கி பழகியிருந்தவள் திடீரென்று ஒரு நாள் அவனுடன் காணாமல் போய்விட்டாள். ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த இளைஞனின் தந்தை ஒரு நகரத்தின் ஹோட்டல் அறை ஒன்றிலே அவர்களை கண்டதோடு அவர்களது காதல் அமரத்துவம் பெற்றுவிட்டது. அந்த இளைஞன் அவளது வருங்காலத்துக்கோ தான் வீணாக்கிய அவள் நம்பிக்கைகளுக்கோ எந்தவித வழியும் சொல்லாமல் தன் தந்தையுடன் ஒரு கோழையைப் போல சென்று விட்டான். சில நாட்களுக்கு பிறகு அவள் மறுபடியும் அலுவலகத்துக்கு வந்த பொழுது அவள் பெயரை சுற்றி ஒரு லௌகீக கதை பரவியிருந்தது. அவளுக்கு மேல் அதிகாரியாக இருந்த யாரோ ஒரு புண்ணியவான் அவள் மீது கருணை கொண்டு அவளுக்கு மாற்றல் வாங்கி தந்தார். சங்கரனும் அவளும் தங்களது எல்லைகளையும் இயல்புகளையும் நன்கு புரிந்தே இருந்தனர். ஒரு விபத்தில் ஆரம்பித்த அவர்கள் உறவு எழுதப்படாத ஒரு ஒப்பந்தமாக மாறியது. தன் செக்ஷன் ஹெட் சங்கரன் மீது அவளுக்கு தனியான மதிப்பு ஏதும் ஏற்படவில்லை. ஆயினும் அவன் ஏதோ ஒரு விசித்திர மனிதன் என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. அலுவலகத்தில் வழங்கப்பட்ட பட்ட பெயரும் அவனை பற்றி அவர்கள் வம்பளந்த செய்திகளும் அவள் காதுகளுக்கும் எட்டியிருந்தன. எனவே இந்த மனிதனின் குணங்களும் எண்ணப்போக்கும் எப்படிப்பட்டவை என்று தெரியாமல் அவனை பற்றிய எந்தவிதமான முடிவுக்கும் பிரேமாவால் வர முடியவில்லை. எனவேதான் ஒரு விடுமுறை நாளில் ஓவர் டைம் பார்த்த பொழுது எப்படியோ அவனும் அவளும் ரெக்கார்டு ரூமிலே தனித்து இருக்க ஏற்பட்ட பொழுது சங்கரன் தன் எல்லைகளை மீறியே விட்டான். இதனை எதிர்பார்க்காததாலோ அல்லது அவளை அறியாமலே அவளது உள்மனம் இதனை எதிர்நோக்கி இருந்ததாலோ அவள் அவனை எதிர்க்கவில்லை. அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள் அவள் அலுவலகத்துக்கு வராத பொழுது சங்கரன் என்னென்னவோ எண்ணி சங்கடப்பட்டு கொண்டிருந்தான்.
இனி மாற்ற முடியாத தன் செயலுக்கான காரணங்களை தேடுவதை விட அடுத்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்து ஒரு முடிவுக்கு வந்துவிட்டவனாய் அவளுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். மூன்றாம் நாள் எந்த விதமான மாறுதலும் இன்றி அவள் வழக்கம் போலவே வந்தாள். நான் உன்னுடன் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும் என்று சங்கரன் அவள் மேஜையை தேடி வந்து தாழ்ந்த குரலில் அவளிடம் சொன்னபோது பிரேமா கொஞ்சம் யோசித்தாள். அவள் பதிலை எதிர்பார்க்காமல் அவன் சென்ற தோரணை அவளிடமிருந்து எந்த மறுப்பையும் எதிர்பார்க்கவில்லை என்று காட்டியது. அன்று மாலை அனைவரும் சென்ற பிறகு அவளுக்காகவே அவன் காத்து கொண்டிருந்தான். அவன் முன்னே ஒரு ஸ்டூலின் மீது அமர்ந்து கொண்டு அவனே பேசட்டும் என்பது போல பிரேமா மௌனமாக இருந்தாள். ஏதோ ஆபீஸ் சம்பந்தமான சிக்கல் ஒன்றை விவாதிப்பது போன்ற பாவனையில் அவளை நேராக பார்த்து பேசினான் சங்கரன். இதோ பார் பெண்ணே, நான் அந்த நிகழ்ச்சிக்காக என் பொறுப்பிலிருந்து தப்பித்து கொள்ள எந்த நொண்டி காரணத்தையும் தேடவில்லை. இதில் நம் இருவருக்கும் சம பங்கு உண்டு என்றாலும் என்னை முழுமையாக விடுவித்துக் கொள்ள இது போதாது. நான் இங்கே உன்னை கூப்பிட்டதும் அதை பற்றி பேசுவதற்கு அல்ல. என்னை பற்றி மற்றவர்கள் சொல்வதை விட நானே சொல்லிவிடுவது நல்லது என்று நினைக்கிறேன். எனக்கு மனிதர்களிடமும் உறவினர்களிடமும் உறவுகளிடமும் எந்த விதமான பிடிப்போ நம்பிக்கையோ கிடையாது. இவைகளெல்லாம் எனது தனிமையிலும் சுதந்திரத்திலும் செய்யப்படும் ஊடுருவல்கள். என்னை பொறுத்தவரையிலும் நட்பு, அன்பு இவையெல்லாம் சுயநலத்தின் வெளிப்பாடுகளே. எனக்கு உறவினர்களோ நண்பர்களோ யாருமே கிடையாது. பிரேமா அவனை ஆச்சரியத்தோடு பார்த்தாள். இவனை பற்றி மற்றவர்கள் சந்நியாசி என்று கூறின போது அதற்கு இவ்வளவு உக்கிரமான பொருள் இருக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. நான் உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான் சங்கரன். அவள் பார்வையே கேள்வியாகியது. சற்று நேர மௌனத்துக்கு பிறகு சங்கரன் கூறினான், நான் நேரடியாகவே கேட்டுவிடுகிறேனே, என்னோடு சேர்ந்து வாழ உனக்கு சம்மதமா? பிரேமாவின் முகத்திலே மற்ற உணர்ச்சிகளை விட வியப்பே அதிகம் தெரிந்தது. இந்த கேள்விக்கு என்ன பொருள்? நீயே எதையும் கற்பனை செய்வதற்கு முன்பு என்னை நான் தெளிவாக்கி விடுகிறேன். உன் மீது ஒரு அன்பாலோ அல்லது ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்ற ஏக்கத்தாலோ நான் உன்னை கேட்கவில்லை. அப்படிப்பட்ட மயக்கங்கள் எதுவுமே எனக்கு கிடையவே கிடையாது. நான் விரும்புவது ஒரு ஒப்பந்தம்தான். எந்த விதமான சிக்கலும் அற்ற ஒரு ஏற்பாடு மட்டுமே. சட்டத்திட்டங்கள், கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லாத ஒரு கூட்டு வாழ்க்கை. அவன் சொல்லியதன் பொருள் அவளுக்கு நன்றாகவே விளங்கியது. திருமணம் அல்லாத ஒரு திருமணம் இது என்பதும் ஏதோ ஒரு பசி தீர்க்கும் ஒப்பந்தம் இது என்பதும் அவளுக்கு புரிந்ததால் அவள் முகம் திடீரென்று செம்மையுற்றது.
யோசித்து சொல்லு என்று கூறிவிட்டு அவன் எழுந்து கொண்டான். அவனது தலைவலி நான் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று உணர்த்தி கொண்டே இருந்தது. வெளியே மழை மேகம் மூடி இருந்ததால் சூரியன் தெரியவில்லை. மணி ஆறரை அல்லது ஏழு இருக்கும் என்று எண்ணிக்கொண்டே திரும்பியவன் கண்களில் சுவர் கடிகாரம் மணி எட்டரை என்று அறைந்தது. கையில் ஏதோ மாத்திரையுடன் பிரேமா அங்கு வந்தாள். அதை அவனிடம் நீட்டினாள். அடுத்த வினாடி அவன் கையில் இருந்த காபி கோப்பை பலத்த ஓசையுடன் சுவரில் மோதி பல துண்டுகளாக உடைந்து சிதறியது. எஞ்சியிருந்த காப்பியில் கொஞ்சம் அவள் மீதும் தெரித்தது. அவனுடைய இந்த அநாகரீகமான செயலுக்கும் கோபத்துக்கும் காரணம் புரியாமல் பிரேமா அவனை வினோதமாக பார்த்தாள். அவனோடு பேசுவது எந்த விதமான பலனையும் தராது என்பது மட்டும் புரிந்தது. மாத்திரையை மேஜையின் மீது வைத்துவிட்டு தன்னுடைய வேலைகளை கவனிக்க உள்ளே சென்றாள். எனக்கு இன்று டிஃபன் தேவையில்லை, ஹோட்டலில் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று அவளுக்கு பின்னே இறைந்து சொன்னான் அவன். பிரேமாவுக்கு அவன் போக்கு புதிராகவே இருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு அவள் அவன் திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அவனோடு வந்த பொழுது எப்படிப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு இருக்கும் என்பதை அவள் யூகித்தே வைத்திருந்தாள். தனக்கு ஒரு கௌரவமான குடும்பத் தலைவி என்ற ஸ்தானத்தை இந்த உலகம் அளிக்காது என்று தெரிந்திருந்தும் ஏதோ ஒரு உந்துதல் தான் இந்த ஏற்பாட்டுக்கு அவளை ஒப்புக்கொள்ள செய்தது. சங்கரன் மிகவுமே புத்திசாலித்தனத்துடன் சில காரியங்கள் எல்லாம் செய்தான். அந்த ஊரிலேயே வேறு ஒரு கிளை அலுவலகத்துக்கு அவளுக்கு மாற்றல் வாங்கி தந்தான். அவரவர் ஊதியத்தை அவரவர்களே வைத்து கொண்டனர். வீட்டு செலவுகளை அவனே ஏற்றுக்கொள்வதுதான் நியாயம் என்று உணர்ந்து அவளுக்கு அதில் ஏதும் பங்கு வைக்கவில்லை. காலை டிஃபனும் இரவு உணவும் மட்டும் பிரேமா சமைப்பாள். மதியானம் அலுவலகத்து கேன்டீனிலோ அல்லது அருகிலுள்ள ஹோட்டல்களிலோ இருவரும் உணவை முடித்து கொள்வார்கள். அவனுடைய வயிறு பசித்த பொழுது அதற்கு உணவு தேடியது போல அவன் உணர்வுகள் விரும்பிய பொழுது பிரேமாவை அவன் நாடினான். ஆனால் எப்படி அவனால் புலன்களை உணர்வுகளை பிரித்து எந்திரகதியான வாழ்க்கை நடத்த முடிகிறது என்பது அவளுக்கு புதிராகத்தான் இருந்தது. நாளடைவிலே அவன் பால் ஒரு பற்றுதலை வளர்த்து கொண்ட அவள் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய மெல் உணர்வுகளை மீட்ட எண்ணி நேற்று இரவு அவன் அவள் புலன்களில் அடைக்கலம் தேடிய பொழுது சொன்னாள், நான் உங்கள் குழந்தைக்கு தாயாக விரும்புகிறேன் என்று. ஏதோ மரண தண்டனையை கேட்ட கைதி போல அவன் முகம் மாறுவதை அவள் வேதனையோடு கவனித்தாள். பிரேமா தன் வேலைகளையெல்லாம் முடித்து கொண்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிய பொழுது அவன் பாத்ரூமில் இருந்து பச்சை தண்ணீரில் குளித்துவிட்டு சொட்ட சொட்ட நனைந்தபடி வெளியில் வந்து கொண்டு இருந்தான். அவனுக்கு உண்மையிலேயே உடம்புக்கு ஒன்றும் இல்லையாம். பதினோரு மணிக்குள் சங்கரனது ஜுரம் அவனால் மேலும் வேலை செய்ய முடியாது என்ற நிலையை எட்டிவிட்டது.
பியூனை விட்டு ஒரு மாத்திரையும் காப்பியையும் வாங்கி வரச் சொன்னான். மாத்திரையை வாங்கி வந்த பியூன், லீவு போட்டுவிட்டு டாக்டரை போய் பாருங்களேன் சார் என்று சொல்லிவிட்டு போனான். சில நிமிஷங்களுக்கு பிறகு சங்கரன் லீவு எழுதி கொடுத்துவிட்டு வெளியில் வந்தான். மழை நின்று நன்றாக வெயில் அடிக்க ஆரம்பித்து இருந்தது. அவனது ஜுரத்துக்கு அந்த கடும் வெயில் மிகவும் இதமாக இருந்தது. அந்த இதத்தை அனுபவித்து கொண்டே நேராக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். காலையில் அவன் வீசி எறிந்து உடைந்து சிதறிய பீங்கான் துண்டுகள் அப்படியே கிடந்தன. அதை கண்டவுடனே அவனுக்கு திடீரென்று களைப்பு மேலிட்டது. சோர்வுடன் சட்டையை கூட கழற்றாமல் படுக்கையிலே சாய்ந்தான். அப்பொழுதுதான் அவனது தேகம் நடுங்குவது அவனுக்கு தெரிந்தது. போர்வையை இழுத்து நன்றாக மூடிக்கொண்ட பொழுது இந்த உலகத்தில் தனித்து விடப்பட்ட ஒரு அனாதையைப் போல பலகீனமாக உணர்ந்தான். இதுநாள் வரையிலும் தன்னுடைய பலமாக கருதி வந்த அந்த தனித்தன்மை இந்த உலகத்தோடு ஒட்டாமல் எல்லா உறவுகளையும் அறுத்து கொண்டு சென்ற சந்நியாசம் இப்பொழுது திடீரென அவனது மிகப்பெரிய குறையாக மாறியது. பத்தொன்பதாவது வயதிலே சங்கரனுக்கு இப்படித்தான் ஒரு முறை ஜுரம் வந்தது. சில மாதங்களுக்கு முன்புதான் அவன் கல்லூரியை விட்டு படிப்பு முடிந்து வந்து இருந்தான். இந்த உலகத்தை நேருக்கு நேராக ஒரு புதிய கோணத்தில் பார்த்த பொழுதுதான் இந்த மனிதர்களும் அவர்களது நடத்தையும் எவ்வளவு தூரம் செயற்கையானவை என்பது தெரிந்தது. சிறிய வயதிலேயே தாயை இழந்து இருந்த சங்கரனுக்கு இரண்டு தமக்கைகள் இருந்தனர். அவர்களுக்கும் பல ஆண்டுகளுக்கு முன்பே திருமணமாகி அவனோடு எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் கடனே என்று உறவினர்களாக இருந்தனர். தாய் வீட்டின் மீது அவர்களுக்கு இருந்த பற்றெல்லாம் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை கருத்தாக கொண்டே இருந்தது. சில நாட்களாக உடல் நலம் இல்லாமல் இருந்து அவன் தந்தை காலமான பொழுது அவர்கள் கொஞ்சம் கூட துயரமின்றி இருந்ததும் அவனது துயரத்தை விட தந்தை சேர்த்து வைத்ததில் எவ்வளவு கிடைக்கும் என்பதிலேயே அவர்களது கவனம் இருந்ததும் சங்கரனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. என்ன மனித மிருகங்கள் இவர்கள்! இரத்த உறவில் கூட அன்பை காட்ட முடியாத இவர்களா மற்றவர்களிடம் அன்பை பொழியப் போகின்றனர்? எதையோ எதிர்பார்த்து ஏமாறுவதை விட எதையுமே எதிர்பார்க்காமல் வாழ்ந்து விடுவது என்று ஒரு திடமான முடிவுக்கு வந்தான். கிடுகிடுவென்று இருந்த சொத்துக்களையெல்லாம் மூன்றாக பிரித்து மற்ற இருவருக்கும் கொடுத்தது போக தன் பங்கை வந்த விலைக்கு விற்றான். பிறகு அந்த ஊரின் மண்ணையே மிதிப்பது இல்லை என்ற வைராக்கியத்துடன் இந்த நகரத்துக்கு வந்து ஒரு வேலையை தேடிக்கொண்டான். சங்கரன் கண் விழித்த போது அவன் உடம்பு வியர்த்து கொண்டிருந்தது. போர்வையை விலக்கிவிட்டு எழுந்து படுக்கையிலேயே அமர்ந்தான். களைப்பு கொஞ்சம் நீங்கியது போல இருந்தது. அவனுக்கு நேராக திறந்து இருந்த ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்தான். தெற்கு நோக்கிய ஒரு ரயில் விரைந்து கொண்டிருந்தது. அது என்ன, மத்தியானம் செல்லும் எக்ஸ்பிரஸா?
என்று கேட்டுக்கொண்டே கடிகாரத்தை பார்த்தவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. மணி நாலரையாகி இருந்தது. இனி பிரேமா வந்து விடுவாளே, அவள் வரும்பொழுது நோயாளியாக படுத்திருக்க கூடாதே என்ற முடிவிலே அவசர அவசரமாக எழுந்து வெளியில் கிளம்பினான். கால் போன போக்கிலே சிறிது தூரம் நடந்து சென்றான். பிறகு அந்த பழைய பாலத்தின் மீது சிறிது தூரம் நடந்து சென்று அதன் இரும்பு கிராதியிலே ஏறி அமர்ந்தான். போக்குவரத்தெல்லாம் அந்த பாலத்தின் அருகிலேயே கட்டப்பட்டுள்ள ஒரு புதிய பாலத்தின் வழியாக சென்று கொண்டு இருந்ததால் பாதசாரிகள் சிலர் மட்டுமே இந்த பழைய பாலத்தில் சென்று கொண்டிருந்தனர். நேரம் செல்ல செல்ல அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகள் புலனாக தொடங்கின. ஏதோ ஒரு அனுபவத்தில் சலிப்படைந்த அவன் இப்படி உலகத்தையும் அவனை நாடி வந்தவர்களையும் விட்டு விலகி ஓடுவது எவ்வளவு நியாயமற்றது என்று உணர்ந்தான். பிரேமாவின் வாழ்க்கையை எவ்வளவு தூரம் எந்திரமாக்கி விட்டோம் என்று எண்ணிய பொழுது அவள் நேற்று இரவு ஆதங்கத்தோடு கேட்ட அந்த கேள்வி அவன் இதயத்தில் எதிரொலித்தது. நான் உங்கள் குழந்தைக்கு தாயாக வேண்டும். ஓ, எவ்வளவு ஏக்கம் நிறைந்த வார்த்தைகள் அவை! எப்படி ஈரமே இல்லாமல் என் நெஞ்சு உலர்ந்தது என்று சங்கரன் வியந்தான். இந்த அறிவு வந்தவுடன் அவன் மனதில் திடீரென அன்பு ஊற்றெடுத்து அதை யார் மீதாவது செலுத்த வேண்டும் என்று வெறியாகியது. அவன் சுய நினைவு பெற்ற பொழுது இரவு கவிந்திருந்தது. அவனுக்கு குளிரடித்தது. இரும்பு கிராதியிலிருந்து எழுந்து வீட்டை நோக்கி நடந்தான். வீடு இருளில் மூழ்கி கிடந்தது. கதவை திறந்து விளக்கை போட்டான். அவனுடைய அறை துப்புரவாக இருந்தது. தரை கூட்டப்பட்டு பீங்கான் துண்டுகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தன. அவனுடைய படுக்கை ஒழுங்காக மடித்து வைக்கப்பட்டிருந்தது. படுக்கையிலே அமர்ந்து சிறிது நேரம் யோசித்தான். வயிறு பசித்தது. அப்பொழுதுதான் அருகில் மேஜையின் மீது இருந்த பிளாஸ்க் அவன் கண்களில் பட்டது. திறந்து பார்த்த பொழுது உள்ளே சூடான பால் இருந்தது. கொஞ்சம் ஊற்றிக்கொண்டு பருகினான். ஒரு திடீர் சந்தேகத்தின் மேல் எழுந்து சென்று அடுத்த அறையை பார்த்தான். அவன் மனம் பகீரென்றது. அவளுடைய புடவைகள், துணி, பெட்டி எதையுமே காணோம். அவள் போய்விட்டாளா? இந்த அதிர்ச்சியிலிருந்து அவன் மீளுவதற்கு முன் டைனிங் டேபிளின் மீது ஒரு காகிதம் மடித்து வைக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. அங்கேயே ஒரு நாற்காலியில் அமர்ந்து அதனை பிரித்தான். அன்புள்ள சங்கரன் அவர்களே, இந்த உலகத்தில் அன்பிற்காகவும் பாசத்துக்காகவும் நான் ஏங்கிய ஏக்கத்தை தணிக்க எனக்கு ஒரு ஜீவன் கிடைத்துவிட்டது. இன்று லேடி டாக்டரை சந்தித்தேன். எனது சந்தேகத்தை அவர் உறுதி செய்துவிட்டார். உங்கள் குழந்தைக்கு நான் தாயாக போகிறேன். எனக்கு வாழ்க்கையிலே பற்றுதலும் அன்பு செலுத்த ஒரு ஜீவனும் ஆன இந்த உயிரை அளித்த உங்களுக்கு என் நன்றியை எப்படி தெரிவிப்பது என்று புரியவில்லை. நீங்கள் விரும்பாத இந்த சங்கடத்திலிருந்து உங்களுக்கு நிம்மதி அளிப்பதுதான் நன்றி செலுத்துவதில் ஒரு பகுதியாவது ஆகும் என்றே நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் உங்களை மறவாத பிரேமா.
சங்கரனது கண்கள் பனித்திருந்தன. பிரேமா, இந்த சங்கரன் அவனல்ல, இவன் புதியவன் என்று கத்த வேண்டும் போல தோன்றியது. அன்று இரவு அவனுடைய ஈரமிக்க நெஞ்சம் அமைதி அடைய வேண்டுமென்றால் பல தூக்க மாத்திரைகளின் உதவியை அவன் நாட வேண்டும். அன்பானவர்களே, தனராஜ் அவர்கள் எழுதிய இன்று நான் புதிய மனிதன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.